தூத்துக்குடி பாராளுமன்ற தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவை எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது இடங்களில் அமைந்துள்ளன. இவை அனைத்தும் ஆறு மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. மண்டல அலுவலர் மற்றும் உதவியாளர் என்ற வகையில் குழு அமைக்கப்பட்டு அந்த குழுக்கள் மூலமாக இன்றைய தினம் வாக்குச்சாவடி மையங்களுக்கு அந்த வாக்குச்சாவடி பொருட்கள் மற்றும் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட உள்ளன. இவை அனைத்தும் இன்றைய தினம் சுழற்சி முறையில் பணி ஒதுக்கீடு செய்யப்பட்டு எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குப்பதிவு அலுவலர்கள் தங்களுடைய வாக்குச்சாவடி மையங்களுக்கு சென்றுள்ள நிலையில் அவர்களிடம் இது நேரடியாக ஒப்படைக்கப்படும். இதை தவிர தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் எட்டு இரநூத்தி எண்பத்தி எட்டு பதற்றமான வாக்குச்சாவடி மையங்கள் உள்ளதால் அந்த வாக்குச்சாவடி மையங்கள் உட்பட மொத்தம் அறுபத்தி ஐந்து சதவீதம் வாக்குச்சாவடி மையங்களில் ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குச்சாவடி மையங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. அவை அனைத்தும் நேரடியாக கண்காணிக்கப்பட்ட மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் ஒரு கண்ட்ரோல் ரூம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த கண்ட்ரோல் ரூம் மூலமாக இந்த பதற்றமான வாக்குச்சாவடிகள் உட்பட அனைத்து ஆயிரத்தி அறுபத் ஐம்பத்தி ஏழு வாக்குச்சாவடி மையங்களும் கண்காணிக்கப்படும். கண்ட்ரோல் ரூமில் இதை தவிர ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு இரண்டு தனியாக ஒரு தொலைபேசி எண்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைய தினம் மற்றும் நாளைய தினம் அங்கு நடைபெற உள்ள நிகழ்வுகள் மற்றும் ஏதேனும் முக்கியமான நிகழ்வுகள் இருந்தால் அதை நேரடியாக பிரச்சனைகள் ஏதேனும் இடர்பாடுகள் ஏதேனும் ஏற்பட்டால் அதை தெரிவிப்பதற்காக இந்த தொலைபேசி எண்கள் வந்து சம்பந்தப்பட்ட மண்டல அலுவலர்களுக்கும் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. வாக்குச்சாவடி மையங்களை பொறுத்தவரையில் குறைந்தபட்ச அடிப்படை ஃபெசிலிட்டிஸ், அஷ்யூர்ட் மினிமம் ஃபெசிலிட்டிஸ் வந்து ஏற்படுத்தப்பட்டு அங்கே வந்து அனைவரும் வந்து வாக்களிக்கும் வகையில் இப்போது வெயில் காலம் என்பதால் அங்கே ஷாமியானா அமைக்கப்பட்டுள்ளது. ஷாமியானா மற்றும் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. அதை தவிர வந்து அங்கே குறைந்தபட்சமாக இருக்கக்கூடிய வசதிகள், அதாவது குடிநீர் வசதி மற்றும் கழிப்பிட வசதி ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளது. முதியோர்கள் பொறுத்தவரை அவர்கள் வந்து பயன்பாட்டிற்காக மற்றும் அவர்கள் வந்து வாக்கு வாக்குப்பதிவு செய்யும் வகையில் அவர்களுக்காக மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒரு சக்கர நாற்காலி வீல் சேர் ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன்லையும் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இதை தவிர வந்து அங்கே ஒரு ஹெல்ப் டெஸ்க் உதவிய மையம் ஏற்படுத்தப்பட்டு அங்கே அந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் அவர்கள் வந்து அங்கு வாக்களிக்க வரும் வாக்காளர்களுக்கான உதவிகளை செய்வதற்கும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது.
சார், இந்த மைக்ரோ அப்சர்வர்.
இந்த இரநூத்தி எண்பத்தெட்டு பதற்றமான வாக்குச்சாவடிகளை கண்காணிப்பதற்காக நுண் பார்வையாளர்கள், அதாவது மைக்ரோ அப்சர்வர்ஸ் அவர்களும் வந்து சுழற்சி முறையில் பணி நியமனம் செய்யப்பட்டு அவர்களும் இன்றைய தினம் அந்தந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு செல்வதற்கு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளன.
தெரியுதுல்ல?
அவர்களும் நேரடியாக அங்கு நடைபெறவுள்ள வாக்குப்பதிவை கண்காணித்து பொது பார்வையாளர்களுக்கு அவர் அறிக்கைகளை அளிப்பார்கள்.
சார், மாடல் பூத்து எத்தனை வச்சிருக்கோம்? இது மகளிர் பூத்து எத்தனை இருக்கா?
மகளிர் பூத் பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒன்று சட்டம் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒன்று.
அதை தவிர தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதை தவிர ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஒரு மாடல் பூத் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
மாற்றுத்திறனாளிகளுக்கு சார்?
மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு பூத் அமைக்கப்பட்டுள்ளது.
மொத்தத்தில்
சார், Right.
thanks.